பாலா சார்ட்ட ஒரு தடவை ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, நீங்கள் யாரை பார்த்து பயப்படுறீங்க, எந்த டைரக்டரை பார்த்து நீங்கள் வந்து வியக்கிறீங்கலாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. லோகேஷ் கனகராஜ்லாம் இப்போ யாரும் எதுவும் மாற்றிடவே முடியாது, நல்லா தெரியும் எனக்கு அவரை. அது அஞ்சானை வந்து நான் ரீ ரிலீஸ் பண்ணணும், அதை ரீ எடிட் பண்ணி பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. ரொம்ப என்னை சோதித்த சோசியல் மீடியாவில் வந்து விண்ணை தாண்டி வருவாயா படம் வந்து ரொம்ப நாளாக வந்து ரீ ரிலீஸ் பண்ணி பெருசாக ஓணுச்சுன்னு கேள்விப்பட்டேன். சண்டைக்கோழி அதெல்லாம் வந்து பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரத்தின் சார்கிட்ட நான் விஷால்கிட்டலாம் பேசலான்னு தான் இருக்கேன். சொல்லுங்கள், யாரை வந்து ஒத்துக்க வைக்க முடியும்? அப்படி வந்து கட்ஸோட ஒரு படம் பண்ணுறதுக்கு இல்லைன்னு யாரை சொல்ல முடியுமா? இப்போ ரீ ரிலீஸ் அப்படி போட்டாலே போதும், அதுக்காகவே ஆல்ரெடி ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்க இல்லை. விண்ணை தாண்டி வருவாயா படம் வந்து ரொம்ப நாளாக வந்து ரீ ரிலீஸ் பண்ணி பெருசாக ஓணுச்சுன்னு கேள்விப்பட்டேன். வாரணம் ஆயிரம். இப்போ தெலுங்கில் வந்து குஷி படம் வந்து பெரிய ஹிட்டு, அங்கே வந்து ரீ ரிலீஸ் பண்ணி இப்போ ரத்தின சார் அடுத்தடுத்து வந்து ரன்னு கில்லி இதெல்லாம் பண்ணணும்னு கூட சொல்லிகிட்டு இருக்காரு. இது ட்ரெண்டு கிடையாது. அது இந்த ஒரு கேப்பு வந்து எப்பயுமே கூட என்னென்னா ஒரு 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 ட்ரையான ஒரு டைமிங் ஒன்று வரும். அப்போ ஏதாவது படங்கள் வந்து இல்லாத நேரத்தில் என்ன பண்ணலான்னு பார்த்தா, உதாரணத்துக்கு தீபாவளிக்கு முன்னாடி ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எந்த படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் பழைய படங்கள்லாம் கொஞ்சம் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் டைம், கொஞ்சம் சினிமாவில் ரிலீஸுக்கான பெரிய படங்கள் கொஞ்சம் இல்லாத நேரம், இது எப்பயுமே தேட்டர்ஸ்காரங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு பழைய படங்களை போடலாமேன்னு இருப்பாங்க. அது ரிலீஸுங்கிற ஒரு வார்த்தையோட இப்போ ஒரு பெரிய கொண்டாட்டமாக அப்படி ஒரு மாதிரி இருக்குது. இதில் என்ன பெரிய ப்ளஸ்னால், தனித்தனியாக ஒரு விஷயத்தை என்ஜாய் பண்ணுறது ஒன்று, ஒரு கூட்டமாக ஜனங்க மொத்த பேரும் தேட்டருக்கு வந்து அவங்க ரசித்த விஷயத்த மறுபடியும் எல்லாரோடையும் கனெக்டிவிட்டியாக பார்க்கும்போது ஒரு காமெடியாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன ஒரு ஆக்ஷனாக சீனாக இருக்கட்டும், இல்லைன்னா பெப்பியான ஒரு சாங்காக இருக்கட்டும், அது என்ன ஆகுதுன்னா பல மடங்காக மாறுது அந்த சந்தோஷம். அது ஒரு பெரிய ஹாப்பி அவங்களுக்கு வந்து அது அதில் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. எப்பயோ பார்த்த ஒரு விஷயம் அதை வந்து அந்த பழைய ஆடியன்ஸு வராங்க, இதை கேள்விப்பட்ட புதுசு வராங்க. குட்டி பசங்களாம் படம் பார்த்துருப்பாங்கள்ல. அப்போல்லாம் நான் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் சியாமலா எங்கள் பெரிய பொண்ணு, அவங்க வந்து எனக்கே ஞாபகம் இல்லை, அப்போ என்னடா வயசு உனக்குன்னு கேட்குறேன், நாலாவது படிச்சிருந்தீங்கன்னு சொல்கிறாங்க. போஸ் பொண்ணுங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் அப்போ வந்து ரெண்டு வயசு, அப்போ ரெண்டு மூணு வயசு தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு இந்த படம் வந்து பார்த்துட்டு அவங்களும் என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ வந்து இந்த படத்தை நல்ல ஒரு யூத்தாக அந்த மாதிரி பார்த்து ரசித்தவங்களும் வந்து படம் பார்க்கும்போது அந்த பழைய நினைவோடு வராங்க. பர்டிகுலராக யுவன் சங்கராஜாவுடைய அந்த சாங் வந்து பெருசாக கனெக்ட் ஆகி அப்படி ரசிக்கிறாங்க. தேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படியெல்லாம் பொதுவாக வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கவே கூடாது. எனக்கு பிடிச்ச மிக மிக முக்கியமான டைரக்டர்ஸு, மிக மாஸ்டர் பீஸு, அப்படியெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் முதலே நிகழ்ந்துருச்சு. அதோடைய மிச்ச சொச்சமாக தான் நம்மெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னா ஒரு சிலது வந்து என்னென்னா ஒரே டைப் ஆஃப் படங்கள், ஒரு சில சாங்கெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி சில படங்கள், அந்த மாதிரிலாம் வந்ததுனால கொஞ்சம் அப்படிலாம் இருக்கலாம். எப்பயுமே அந்த காலம் மாதிரி இல்லைன்னு சொல்லி எப்பயுமே எல்லா காலத்தையும் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது ஒரு பெரிய ஒரு குறைபாடாக பேசுவாங்க. எங்கள் அப்பாவுக்கு வந்து எம்எஸ் விஸ்வநாதன் சாங்கு தான் பிடிக்கும். நான் அப்போ இளையராஜாவை பயங்கரமாக ரசிக்கும் போது அவர் வந்து என்னென்னா, டே எம்எஸ்வி மாதிரி வருமாடாம்பார். அப்புறம் வைரமுத்து சார் கவிதை எழுத ஆரம்பித்த பிறகு கண்ணதாசன் மாதிரி இருக்குமான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமும் ஒருத்தங்க வருவாங்க, அதுக்கப்புறமும் ஒன்று நடக்குங்கிறது எப்பயுமே நிஜம். அது காலகட்டத்தின் கட்டாயம் மாதிரி இருக்கும். அதனால் பழைய மாஸ்டர்ஸை வந்து நம்ம வந்து பழைய கிரேட் டைரக்டர்ஸ் வந்து நம்ம வந்து எப்பயுமே குறைச்சி மதிப்பிடக்கூடாது. நம்ம வந்து அவங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டதை அவங்கக்கிட்ட வந்து நம்ம வந்து நம்ம லேர்ன் பண்ணது தான் நம்ம வந்து நம்ம நம்மளுடைய ஏதோ நம்மளுடைய அனுபவத்தெல்லாம் கலந்து ஏதோ தர்றோம். அதனால் வந்து அப்படி சொல்ல முடியாது. கொஞ்சம் அவங்களுக்கு வந்து என்னதான் இருந்தாலுமே இப்பயும் இப்போ ஒரு சவுண்டு ஒன்று இருக்கும். நம்ம என்னதான் இருந்தாலுமே கொஞ்சம் சொல்லுவோம், அந்த மாதிரி ராஜா சார் சாங் சாங் தான்போம். ரகுமான் அதுக்காக குறைச்சி மதிப்பிட முடியாது. ரகுமான் சார் வந்ததுக்கு பிறகு அது ஒரு பெரிய பேர் எழுச்சியாக இருந்துச்சு. இப்போ வந்து அனிருத் பண்ணுறாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் கூட வருவாங்க. பாலா சார்ட்ட ஒரு தடவை ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, நீங்கள் யாரை பார்த்து பயப்படுறீங்க, எந்த டைரக்டரை பார்த்து நீங்கள் வந்து வியக்கிறீங்கலாம் ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போ சொன்னார், நாளைக்கு புதுசாக வர இயக்குனரை பார்த்து நான் பயப்படுறேன்னு சொல்லி விகடனில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அதனால் வந்து நாளைக்கு வர்ற ஒருத்தர் வந்து அவர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்காக வந்து நேற்று இருந்தவங்க இம்பார்ட்டன்ட் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. சண்டைக்கோழி அதெல்லாம் வந்து பண்ணால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரத்தின் சார்கிட்ட நான் விஷால்கிட்டலாம் பேசலான்னு தான் இருக்கேன். ஆல்ரெடி ரத்தின் சார்கிட்ட கேட்டேன், ரன் எப்போ சார்னு. அவர் ஒரு செவன்டி ரெயின்போ காலனி சமீபத்தில் பண்ணாங்க, அங்கே குசி பண்ணாங்க. இப்போ அடுத்து வந்து நம்ம படத்தை பண்ணணும், ரன்னு தான் பண்ணணும்னு நினச்சிட்ருக்காங்க. ஒரு சில விஷயங்களை வந்து ரீஎடிட் பண்ணி கூட பண்ணணும்னு நினப்ப நினைக்கிறேன். அஞ்சான் ரொம்ப என்னை சோதித்த சோசியல் மீடியாவில் வந்து அப்போ அந்த காலகட்டத்தில், அந்த காலகட்டம்னு சொல்கிற அளவுக்கு ஆகி போச்சு பாருங்கள். பதினாலு வருஷம் இப்படி அது சொடக்கிற கேப்பில் ஓடின மாதிரி இருக்குது. இந்த படியில் ஏறி வர்ற அந்த கேப்பில் பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. நான் தான் சொல்லுவேன், ராமர் வந்து பதினாலு வருஷம் காட்டுக்கு போகிறான்னு சொல்லுவாங்க. நான் வீட்டுக்கு போகிறதுக்கு திரும்பி வந்த கேப்லேயே பதினாலு வருஷம் ஆன மாதிரி இருக்குன்னு சொல்லுவேன் அடிக்கடி. அப்படி ஓடுது காலம். எப்பயுமே ஒரு நல்ல படத்துக்கும் ஒரு சுமாரான படத்துக்கும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்துக்கும் ஓடாத ஒரு படத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, கதை எல்லாத்தையும் மீறி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேலை பார்த்துருந்தா. இப்போ நான் சொல்லுவேன், டப்பிங் தேட்டரில் ஏவிஎம் டப்பிங் தேட்டரில் இருக்கும்போது இந்த டப்பிங் தேட்டரில் இருந்துட்டு ஏவிஎம் அந்த ஏசி தேட்டர் அப்போது ஏவிஎம் தேட்டர் இருந்தப்போ நான் சொல்கிற உதாரணம் இதுதான். இந்த தேட்டர்லேருந்து அந்த தேட்டரு போகிற அந்த கேப்பில் தான் நம்மளுடைய வேலையே இருக்குது. ஓரளவு அந்த ஒர்க்கை நம்ம வந்து சரி பண்ணி அனுப்பிட்டோம்னா நம்ம ஒரு சக்ஸஸை பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டிருந்தா, இன்னும் கொஞ்சம் நல்லா எடிட் பண்ணியிருந்தா, இன்னும் கொஞ்சம் கதை பேசியிருந்தா அப்படின்னு இன்னும் இன்னும்னு இருக்குல்ல, அது கொஞ்சம் கூடுதல் ஒரு உழைப்பை போட்டிருந்தா கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் டைம் கிடச்சிருந்தா அந்த நெருக்கடி, ரிலீஸ் தேதி இதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று பண்ணும்போது நடக்கிற ஒரு சில தவறுகள். அப்படி என்னுடைய படங்களில் நான் வந்து அஞ்சானை வந்து நான் ரீ ரிலீஸ் பண்ணணும், அதை ரீ எடிட் பண்ணி பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா நான் யாரை டார்கெட் பண்ணி அப்போ அந்த படத்தை வந்து நினச்சேனோ, இப்பயும் வந்து ஒரு நேற்று ஒரு முக்கியமான ஒரு பையன் பிரசாத்தில் வந்து படிச்சிட்ருக்காங்க, விஸ்கல் விசுவல் கம்யூனிகேஷன். அந்த தம்பி சொன்னாங்க, நான் வந்து பதினாறு தடவை வந்து நான் அஞ்சான்னு பார்த்தேன் சார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி குட்டி பசங்க நிறையவே சொல்லி நான் கேட்டிருக்கேன். இது வெறுமனே சும்மா வார்த்தைக்காக சொல்லலை, நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ கதை பேசும்போது சொல்லுவேன், நான் ஊர்லேருந்து படம் பார்த்தேன்ல, ஒரு ரஜினி சார் படத்தை, ஒரு அந்த மாதிரியான டைப் ஆஃப் படங்களை நான் பார்க்கும்போது, தேட்டர் முள்ள உள்ள சில படங்களை பார்க்கும்போது, அப்போ பெரிய அறிவோடையோ பெரிய கணக்கோடையெல்லாம் பார்க்க மாட்டோம். சின்ன ஒரு என்ஜாய்மெண்ட்டோட ஈஸியாக எளிமையாக பார்ப்போம். அந்த மூடில் தான் அந்த படம் இருக்கணும்னு நினச்சி தான் அந்த படம் நான் பண்ணேன். அதில் நான் சக்ஸஸ் ஆகியிருக்கேன்னு நான் வந்து சந்தோஷப்படுறேன். ஏன்னா பசங்க சொல்கிறாங்க, சார் அந்த ஸ்டிக்கு இந்த வெளியில் வரும்போது நான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவேன் சார், எனக்கு அந்த படம் அப்படி பிடிக்கும் சார் அப்படின்னு. அந்த குரல் எனக்கு நிறைய இடத்துல கேட்டிருக்கு. நான் வந்து என்னென்னா, இப்போ அதில் ஒரு சில தவறுகள் இருக்குது, தவறுகளே இல்லைன்னு சொல்ல. அப்போ எனக்கு எடிட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லாமல் டேட் ஃபிக்ஸ் பண்ணதுனால உடனே நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் அதை ரீஎடிட் பண்ணி பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து அந்த படத்தை பண்ணணும்னு விரும்புகிறேன். பார்ப்போம். ரீ ரிலீஸ் தானுங்க. இந்த கொஸ்டின்லாம் எதுக்கு பம்பில் மாட்டி வரீங்க?
இல்ல சார், நம்மளா கேட்குறோம்.
வேணாம்.
ஏன்னா ஏன்னா எங்களுக்கு அந்த ஸ்லேயரை பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு ஒரு ஆதங்கத்துல நாங்க கேட்குறோம்.
இதெல்லாம் எடுத்து முதலே வர்றாங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ, இவ்வளவு பேர் ஹிட் சார், அது உங்க அந்த ஆதங்கத்தை கேட்குறோம். ஏன்னா பார்த்த உடனே வந்து சொல்றாங்க.
இதுக்கெல்லாம் நான் ஆதங்கப்பட்டாலோ இதுக்கெல்லாம் பதில் சொன்னாலோ நான் இதுலேருந்து இதை பழைய ஆளை மாதிரியும் நான் இதை விரும்பாத ஆள் மாதிரி ஆகிடும். நான் ரன்னு ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நான் ஒரு சில நேரங்களில் என்னை பற்றி சொன்னாங்க, இவர் நூ வந்து இப்போ நூறு கோடி ஒரு சிலர் வந்து நெருங்கிடுச்சுன்னு சொன்னப்போ நீங்கள் கேட்ட மாதிரியே அவர் ஒரு கோடி சம்பளம் கேட்குறாராம்ப்பா அப்படின்னு ஒரு டாக் என்னை பற்றியே இருந்துச்சு. நான் உண்மையிலேயே யார்கிட்டையும் அப்போ கேட்டதே கிடையாது. அது யாரோ ஒருத்தங்க ஃபிக்ஸ் பண்ணது. ஜிவி சார் தான் எனக்கு வந்து ஒரு கோடி ரூபா சம்பளம் தரேன்னு சொல்லி ஒன்றே கால் ரூபா சம்பளம் எனக்கு அவர் ஃபிக்ஸ் பண்ணார். அது நானே கேட்கல. ஆனால் அந்த நேரத்தில் அப்படி ஒரு டாக் இருந்துச்சு. அது அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முக்கியமாக டேரக்டர்ஸ்க்கு என்ன தோணியிருக்கும், இப்போ தான் இப்போ வந்தாங்க, அதுக்குள்ளே ஒரு கோடி சம்பளமாப்பா அப்படி கூட பேசியிருப்பாங்க. நான் இன்றைக்கி உள்ள ஒரு சில டேரக்டர்ஸை பார்த்து அப்படி பேசணும்னு வச்சுக்கோங்க, என்னையும் வந்து லேசாக ஏய் ரொம்ப பழசாயிட்டான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லுங்கள் சார்.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ வந்து வேற ஸ்டேட்ல எடுக்கிற படங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, கதைக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே தான் ஹீரோ நாங்கள் உட்கார வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ ம்
ஆனால் இங்கே வந்து ஹீரோவுக்காக ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. ஹீரோஸும் உள்ள வந்து இதை மாற்றணும் அதை மாற்றணும்னு சொல்றாங்க. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
யார் எந்த படத்தில் இப்படி மாற்றிருக்காங்க?
நிறைய படங்கள், சிம்புவோட படங்கள் சொல்
ஸோ ஒரு படம்
உங்க காலகட்டத்துல
சிம்புவோட படங்கள்
ஒரு படம் ஒரு படம்
மாத்தல சார், இப்போ
இப்போ இப்போ இப்போ
உதாரணம்
இப்போ உங்க
இப்போ இந்த
மாத்திருக்காங்க சார், கமர்ஷியலா மாத்திருக்காங்க.
காலகட்டத்துல மாறல, இப்போ.
கமர்ஷியலா
இந்த காலகட்டத்துலேயும் யார் சொல்லுங்கள்?
சிம்புவும் மாத்திருக்காப்ல
லோகேஷ் கனகராஜ்லாம் இப்போ யாரும் எதுவும் மாற்றிடவே முடியாது. நல்லா தெரியும் எனக்கு அவரை. அவர் சொல்கிறது தான் கதை. அவர் அவருக்கு ஹீரோவுக்காக படம் பண்ணுறாரு, ஹீரோவுக்காக விரும்பி அவர் செய்கிறது தான்.
சார். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க சார்?
கதைக்குள்ள ஹீரோ கொண்டு வருவீங்களா, இல்லை ஹீரோக்காக கதை எழுது?
வெற்றிமாறன் உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். வெற்றிமாறன் எந்த ஹீரோவுக்காக போய் கதை பண்ணுறாரா? சூரிய கூட்டுச்சு ஹீரோ ஆக்கியிருக்காரு. இந்த காலகட்டத்தில் அவர் இருக்கார் இல்லையா? அப்படி எனக்கு என்னமோ தெரியலைங்க. நான் யாரை அப்படி மென்ஷன் பண்ணி யாரை பேசுறீங்க? கார்த்தி சுப்புராஜ் உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
இல்லை, யாரையும் சொல்ல, பொதுவாக கேட்குறேன் உங்களை.
கார்த்தி சுப்புராஜ் கிளைமேக்ஸில் வந்து ஒரு ஹீரோவாக இருக்கிற லாரன்ஸ் மாஸ்டர் வந்து அவ்வளோ ஹீரோயிசமான படங்கள் பண்ணுறவர். அவர் கிளைமேக்ஸில் சுட்டு சாகப்படுறாரு. அத்தனை பேர் சாகும்போது அவரும் சாகிறாரு. அப்படி ஒரு கதை பண்ணுறதுக்கு ஒரு ஒரு தைரியமான ஒரு இயக்குனர் நம்ம காலகட்டத்தில் இப்போயே கண்ணுக்கு முன்னாடி தான் இருக்காங்களே. சொல்லுங்கள், யாரை வந்து ஒத்துக்க வைக்க முடியும்? அப்படி வந்து கட்ஸோட ஒரு படம் பண்ணுறதுக்கு இல்லைன்னு யாரை சொல்ல முடியுமா? கார்த்தி சுப்புராஜ் இருக்கு உதாரணம். இப்போ உதாரணம் லாரன்ஸ் மாஸ்டர் வந்து அதை வந்து இம்மீடியட்டாக ஒத்துருப்பார் நினைக்கிறீங்களா? அவரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு டைரக்டர் அங்கே தேவை. அவர் இருந்திருக்காரு, பண்ணியிருக்காரு. நூறு பேரை நான் அடிப்பேன் சார், நான் வந்து நான் வந்து அங்கேருந்து அப்படி ஃபைட் பண்ணுவேன் சார்னு லாரன்ஸ் மாஸ்டர் கூட சொல்லியிருக்கலாம் இல்லையா? அவர் அந்த மாதிரி படங்கள் பண்ணவர் தானே. அந்த மாதிரியான புதுமையான ஒரு படத்தை எடுத்த டைரக்டர் நம்ம கூடவே இருக்கிறப்ப புது டைரக்டர் தானே வெற்றிமாறன். இந்தியா மொத்தமும் தேடிட்டு இருக்க ஒரு இயக்குனராக இன்றைக்கி இருக்கார்ல, அவரும் புது டைரக்டர். அப்படியெல்லாம் எந்த காலகட்டத்துலேயுமே சரியான ஒரு ஆளை எந்த ஹீரோவும் குழப்ப முடியாது. அவங்க திடமாக இருந்தாங்கன்னா, கதையில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா எல்லா காலகட்டத்துலேயும் வந்து அப்படி சரியான டைரக்டர்ஸ் இருந்துகிட்டே இருக்காங்க இங்கே. நீங்கள் யாரை மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்கன்னு தெரியல. அப்படி இருந்தாங்கன்னா அது தப்பு.
இல்லை, ஆக்சுவலாக மென்ஷன் பண்ணல சார்.
ம்
இப்போ கேரளாலேருந்து ஒரு படம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ் வந்து வெறும் ஸ்கிரிப்டுக்காக மட்டுமே, அது பெருசாக ஒன்றுமே கிடையாது.
ஓகே.
அதில் ஒருத்தன் குழியில் விழுந்துறான், காப்பாற்றுறான், அதுதான் கதை.
ம் ம் ஆமாம்.
அது மேக்கிங் தான் ரொம்ப அழகாக கொண்டு போயிருக்காங்க. அது மாதிரி நான் கேட்குறேன். இங்கே வந்து
இங்கே அறம் படத்தில் கூட குழியில் ஒருத்தர் காப்பாற்றின கதை எழுதின ஒருத்தர் வந்து நம்ம ஆள் தானே.
அதுதான் ஏன் தமிழில் பண்ண இல்லை, அதுதான் சார், அதுதான் ஏன் தமிழில் வந்து அவ்வளோவா வெளியில் வரமாட்டேன்றதை தான் இங்கே நான் கேட்குறேன். வெளி மாநில படத்தை ஹண்ட்ரட் க்ரோஸ் கொண்டாடுறாங்க.
அதான்
ஆ
இங்கே அங்கன்னு நான் சினிமா பிரித்து பார்க்கவே இல்லைங்க. உலகம் மொத்தமும் சொல்கிறேன். அது தமிழ், அது வந்து உலகம் மொத்தம் உள்ள படம், எந்த படமாக இருக்கட்டும், நல்ல படம், தப்பான படம், அது மட்டும்தான். சரியான படம், சரியில்லாத படம். நம்ம தமிழில் இருக்கிற டேஸ்ட்டு, தமிழ் டைரக்டர்ஸு, இங்கே இருக்கிற editors, cameramans, music directors, dance masters, India மொத்தமும் நம்ம தான் அடையாளம். முன்னோடிகள் நம்ம தான். ஒரு டயத்துக்கு பிறகு மலையாள சினிமாவே மாற்றி விட்டுருச்சுங்க நம்ம ஸ்டைலாக. இப்போ எடிட்டு இங்கே இருக்கிற எடிட் பண்ணுற மாதிரி அங்கே எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே கமர்ஷியல் படம் பண்ணுற மாதிரி அங்கே ஹீரோஸ்லாம் கமர்ஷியல் படம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அதனால் வந்து என்னென்னா, அதனால் அவங்க மேலே இங்கே கீழே அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒவ்வொரு ட்ரெண்டு அப்படி இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். இங்கேயும் நம்ம ரஞ்சித், பா ரஞ்சித் இருக்காங்க. நம்ம இதை பார்த்து அவங்க பயப்படுறாங்க, மிரள்றாங்க. நம்ம வந்து நம்ம பரியேறும் பெருமாள் டைரக்டரு அவர் எவ்வளோ சூப்பராக படங்கள் பண்ணுறாரு. நம்ம கொஞ்சம் தள்ளி வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா பார்த்தா நம்மகிட்ட என்னென்ன மாதிரியான வெரைட்டியான ஆட்கள் இருக்காங்கன்னு நம்ம நம்மளே வந்து ராம் இருக்காங்க. ஒருக்கும் பார்த்தா கமர்ஷியலில் சங்கர் சார் வந்து இன்றைக்கி வரைக்குமே சூப்பரான படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இன்றைக்கி ரெண்டு பெரிய படம் சூப்பர் படங்கள் பண்ணுறாரு. என்ன கேட்டகரியாக ஆட்கள் இருக்காங்க பாருங்க. எவ்வளோ புதுசு புதுசான டைரக்டர்ஸு. ஒரு இடத்துல கௌதம் மேனனில் தொடங்கி என்னுடைய காலகட்டத்தில் தொடங்கின ஆட்கள்லையும் சரி, இப்போ அடுத்தடுத்த பேட்சில் வந்த ஆட்கள்லையும் சரி, லோகேஷ் எல்லாம் வந்து எனக்கு வந்து கைதி படம் வந்து அப்படி பிடிச்ச ஒரு படம். இன்றைக்கி அதுக்கு முன்னாடி வந்த விக்ரம் படம் வந்து இந்தியா மொத்தமும் எவ்வளோ பெரிய கலெக்ஷன், எவ்வளோ பெரிய படம். இன்றைக்கி படம் வந்து சுமாருங்கிற டாக் வந்துச்சு, ஆனால் கலெக்ஷன் வைஸாக எவ்வளோ பெரிய கலெக்ஷன் லியோ படத்துடைய கலெக்ஷன். அதனால் வந்து நெல்சன் அவருடைய படமும் எவ்வளோ பெரிய ஹிட்டாச்சு. அப்புறம் நிறைய டைரக்டர்ஸ் அட்லி ஹிந்தி வரைக்கும் போய் பண்ணிகிட்ருக்காங்க. விமர்சனங்கள் இருந்தாலும் தாண்டி வந்து நிறைய இங்கே வந்து புதுசு புதுசான பல புது விஷயங்கள் பண்ணுற டைரக்டர்ஸு எல்லாமே நம்ம தமிழில் வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடவே முடியாது. அது வந்து நம்ம இவங்களோட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி இந்தியா மொத்தமும் வெற்றிமாறன் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் போய் ஹிந்திலேயோ இல்லாட்டினா வந்து தெலுங்குலேயோ டைரக்டர்ஸ் ஹீரோஸை மீட் பண்ணும்போது அவங்களுக்கெல்லாம் வந்து வெற்றிமாறன் கூட ஒரு படம் பண்ணுங்கிற பெரிய பேராசை இருக்குது எல்லாருக்கும். இப்போ யாஷ் வந்து அவ்வளோ பெரிய படம் பண்ணார், அவர் வந்து வெற்றி கூப்பிட்டா இம்மீடியட்டாக வருவாங்க, பிரபாஸ் வந்துடுவார். அப்படி வந்து நம்ம டைரக்டர்ஸ் வந்து கூட வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து உலகம் இந்தியா மொத்தமும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் நம்மளே நம்ம குறைச்சி என்றைக்கு மதிப்பிடக்கூடாது. பையா படம் மட்டும் என்னென்னா, இது எத்தனை படம் எடுத்தாலும் பையாவில் வந்து அந்த லொக்கேஷன்ஸ் இருக்குல்ல, நீங்கள் படம் பார்த்தா தெரியும். ட்ராவல்னால படம் பார்க்கும்போது சிம்பிளாக ஏதோ ரெண்டு பேர் காரு மாதிரி தெரியும். ஆனால் அந்த ரோட்டில் போகிற எல்லா வண்டிகளும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற வண்டிகள் தான். ஒரு ஒன் மோர் போனால் மறுபடியும் திருப்பி எல்லாமே திரும்பி வரணும். ஒரு கண்டெய்னர், ஒரு லாரி, எட்டு காரு, ஒரு பைக்கு, என்ன ரோட்டில் போனாலுமே அது நம்ம கண்ட்ரோலில் இருந்த வண்டிகள், நம்ம விட்டது. அது திருப்பி ஒன் மோர் போனால் எல்லாமே திரும்பி வரணும், மறுபடியும் போகணும். பார்த்தா சிம்பிள் மாதிரி தெரியுதுல்ல, ஆனால் பார்த்தா அவ்வளோ வேலை இருக்குது அதுக்குள்ளே. லொக்கேஷன் வைஸாக என்னென்னா, நான் எந்த படத்துலையும் லொக்கேஷனுக்காக அவ்வளோ மெனக்கெட்டதே கிடையாது. ஏன்னா ட்ராவல் மூவிங்கிறதுனால நிறைய லொக்கேஷன், எத்தனை ஊர், ஹைதராபாத்தில் தொடங்கி பெங்களூரில் ஆரம்பித்து ஹைதராபாத் போயும் சத்தாரா, புனே, என்டி ஸ்டுடியோவில் கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய லொக்கேஷன்ஸ், வாகமனில் அந்த அடடா மலை சாங்கு. இந்த படத்துக்காக நான் மெனக்கெட்ட மாதிரி லொக்கேஷன்ஸ் வந்து என்னென்னா ரோடு தான். ஆனால் பட் என்ன நிறைய லொக்கேஷன்ஸ் போயிட்டே இருக்கும்.
மறக்க முடியாத விஷயம்னா கிளைமேக்ஸை ரீஷூட் பண்ணது. சொந்த படம், ஆனால் கிளைமேக்ஸில் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, அது எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. அந்த பழைய கிளைமேக்ஸ், அதுக்கு இதுக்கு பெரிய சேஞ்சஸ் கிடையாது, சும்மா மைல்டான ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்தான். அந்த ஃபுட்டேஜ் இருந்தால் கூட எதுலையாவது தூக்கி உங்களுக்கு கொடுக்கணும்னு எனக்கு கூட ஆசை தான். அது ஏன்னா இன்றைக்கி எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. நான் தேட சொல்கிறேன், முடிஞ்சால் அதை வந்து இந்த ரீ ரிலீஸ் பண்ண ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாளில் முடிஞ்ச அந்த கிளைமேக்ஸ் உடைய ஃபுட்டேஜ் கிடச்சதுன்னா அப்படியே அந்த கிளைமேக்ஸை மறுபடியும் வந்து உங்களுக்கு தானே நான் தேட சொல்கிறேன்.
யூடியூப்ல செம்ம ஹிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னென்னா முதல்ல இப்போ வந்து என்னென்னா ஆல்ரெடியே எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போக்கி வந்து என்னென்னா அவ்வளோ முதல்ல சொன்ன நினச்ச மாதிரி அவ்வளோ வேலைகள் இப்போ செய்ய தேவையில்லை. இப்போ ரீ ரிலீஸ் அப்படி போட்டாலே போதும். அதுக்காகவே ஆல்ரெடி ஒரு வெயிட்டிங்கில் இருக்காங்கல்ல, ஆல்ரெடி இந்த சாங்கெல்லாம் பெரிய ரீச் ஆகிருக்கு, ஜனங்க மனசில் இருக்கிறதுனால இது வந்து நம்ம சொன்னால் போதும்னு தோணுது. இருந்தாலும் அதுக்கான சந்திப்பு தான் இதெல்லாம். அடுத்தடுத்த கட்டத்தில் அதுக்கான விஷயம் இன்னும் போகும்.
எப்போ சார் இது?
ரெகுலராக யுவன் சங்கர் ராஜா
ட்ரெயினா?
அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய பங்கு இந்த படத்தில். மிக அற்புதமான சாங்ஸ். எனக்கு ஒரு பிரதர் மாதிரி அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் அந்த நேரத்தில். முத்துக்குமார், நான் முத்துக்குமாருக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஒவ்வொரு வரியும் எனக்கு வந்து அப்படியே அவ்வளோ அற்புதமாக எழுதி கொடுத்தாங்க. அவங்க நம்ம கூட இல்லை இப்போது. ஜனங்களுக்கு வந்து சரியாக வேலை பார்க்குறவங்க மேலே அவ்வளோ பெரிய பேர் அன்பு இருக்குது. தேட்டரில் போய் பார்த்தா தெரியுது. அந்த முத்துக்குமார் மேலேயும் யுவன் சங்கர் ராஜா அவங்க மேலேயும் எவ்வளோ பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோஅப் இருக்குங்கிறது படம் பார்க்கும்போது தெரியுது. இந்த படத்தையே ஒரு சாங்க்கும் இன்னொரு சாங்க்கும் இடையில அவங்க வெயிட் பண்ணுறாங்க, அப்படி தான் ரசிக்கிறாங்க இந்த படத்தை. அப்புறம் இந்த படத்தில் வந்து கார்த்தி சார், தமன்னா வந்து சும்மா சொல்லக்கூடாது, ரெண்டு பேருமே அப்போ வந்து என்னென்னா ட்ராவல் மூவிங்கிறதுனால எங்கெங்கேயோ வண்டி போகும், எ நாங்கள் நினச்ச இடத்துலலாம் எடுப்போம். அவங்க ரெண்டு பேரையும் காரில் விட்டு நாங்கள் வாட்டி எங்கேயோ போயிட்டு ஏதோ வேலை பார்த்துட்டு இருப்போம். அதனால் வந்து என்னென்னா அதுக்கு ஒரு பெரிய பொறுமையும் ஒரு அந்த பேஷனும் இல்லாமல் அவங்களால வந்து இந்த படத்துக்குள்ளே வந்து நடிச்சிருக்க முடியாது. கார்த்தி சார்லாம் வந்து என்னென்னா அப்படி கார் ஓட்ட தெரிஞ்ச ஒரு வேளை அவருக்கு வந்து சரியாக வண்டி ஓட்ட தெரிலன்னு வச்சுக்கோங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன். அவர் சூப்பராக வந்து அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுவார் அப்போது. அப்புறம் நம்ம அந்த மாதிரி ஒரு படம், அவர் விரும்பின மாதிரியான ஒரு படம் வந்துருச்சு. ஒரு ஸ்டைலான ஒரு ஆளாக அவர் மாறி வந்ததில் பெரிய ஹாப்பி அவருக்கு. இந்த படம் தமிழ் தெலுங்கில் பெரிய ஹிட்டு. அவருடைய லுக் வைஸாகவும் அவர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க அந்த படத்தில். ஆல் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஜெகன் காமெடி பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு. அப்புறம் இந்த படம் சார்பான எல்லாருக்குமே வந்து நான் வந்து இந்த நேரத்தில் ஒரு வந்து மனசோட thanks சொல்லிக்கிறேன்.